தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் பொதுத்துறையில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்ற வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தி மூன்றை உடனடியாக நிறைவேற்றி மின்சார வாரியத்தில் பணிபுரியும் அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தின் பின்புறம் தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் விசிக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி மற்றும் குளச்சல் தொகுதி எம்எல்ஏ பிரின்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து உரை நிகழ்த்தினர். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மின்வாரிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துடைய கோரிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியை நூத்தி ஐம்பத்தி மூணை நிறைவேற்றி அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணிநிறுத்தப்படுத்த வேண்டும். இந்த அனைத்து பிரிவுகளிலும் உதவி பொறியாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களை அழைத்து முழுவதும் வேலை வாங்கி கொண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று எழுதி கொடுக்கும் இந்த உதவி பொறியாளர்கள் முதல் அனைத்து அதிகாரிகளும் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இனிமே இந்த வரும் காலத்தில் இந்த இந்த நடைபெறும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிநிறுத்தப்படும் என்ற அறிவிப்பை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய போராட்டம் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துறோம். நாங்க வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடல. இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகள் உழைக்கிற நான் ஒப்பந்த தொழிலாளருடைய கவனத்தை முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போறோம். கலைஞர் இருக்கும் பொழுது இருபத்தி ஓராயிரம் பேருக்கு பணிநிரந்தரம் வழங்கினார். அதுக்கப்புறம் வந்து அதிமுக ஆட்சி ஒப்பந்த தொழிலாளருக்கு துரோகத்தை மட்டும் பரிசாக அப்பாயின்மெண்டாக கொடுத்தாங்க. துரோகத்தின்ற வார்த்தையை தான் அவருக்கு அப்பாயின்மெண்டாக கொடுத்தாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற ஆட்சியில ஒப்பந்த தொழில் பணிநிரந்தரப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைவேற்றி அனைவருக்கும் ஒப்பந்த தொழிலாளருக்கும் பணிநிரந்தரப்படுத்த வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோர்ட்டு வழக்கில் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு நபர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். கோர்ட்டு கேஸ் இல்லாம சீனியர்கள், டிபி லைன் கமிட்டியில இருக்கிறவங்க, கே டூ அக்ரிமெண்ட்ல இருக்கிறவங்க, சிட்டு, பிசிபி உட்பன்ற அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். அதாவது இப்ப என்ன விஷயம்னா, இருபது இருபத்தஞ்சு ஆண்டு முதல் இந்த நிமிடம் வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைத்து பேரிடர் காலத்திலையும் மழை வெயில் புயல் எதுவும் பார்க்கறது கிடையாது, உழைக்கிறாங்க. ஆனா அவங்கள விட்டுட்டு படிச்சுட்டு வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட்டு வந்து நாங்க கேங்மேன் பதவி வழங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க கேங்மேனுக்கு எதிரி கிடையாது. பணி ஆர்டர் கொடுத்து விட்டு கேங்மேன் பதவி போடுங்க. திரும்ப திரும்ப நான் கேங்மேன் பதவி போடணும், எதுக்காக போடணும்? அது என்ன ரகசியம் இருக்கு? எதுக்கு கஷ்டப்படுறவங்க போட விட்டு எதுக்கு நீங்க அவங்களே போடுறீங்க? இப்ப கூட நீங்க போடுறதா இருந்தா ஒப்பந்த தொழிலாளர் பணியிடர் கொடுத்து விட்டு கேங்மேனை போடுங்க. அவங்களே எங்க சகோதரன் தான், அவங்களே எங்க அண்ணன் தம்பிங்க தான், நாங்க அவங்களை எதிர்க்கல. ஆனா காலங்காலமா எல்லாம் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் ரிட்டையர்ட் ஆகிற வயசுல வேலை கேட்கறாங்க. சாவறதுக்குள்ள ஒரு வாட்டியாச்சும் நான் இப்போ இது மின்சார வாரிய ஊழியர்னு கையெழுத்து போடணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க பணி நிரந்தரம் வழங்கணும். மாண்புமிகு முதல் கலைஞர் வழியை பின்பற்றி ஒப்பந்த தொழிலாளருக்கு பணிநிரந்தரம் வழங்குற ஒரே சக்தி நம்ம முதல்வர் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவர் கவனத்துக்கு கொண்டு போக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இதை இந்த பத்திரிகை வாயிலாக சொல்றோம். நீங்க வந்து பெரிய மனசு பண்ணி பத்திரிகையாளர்லாம் எங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாம் திரும்ப முதல்வர் கவனத்துக்கு போற அளவுக்கு நீங்க இதை ஆஹ் தெரியப்படுத்தணும். அது உங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.